Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான, சுவையான, சிம்பிளான மட்டன் ஆந்திரா ஸ்டைல் muttonvaruval எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக ஒரு ரசம் வச்சு இந்த மட்டன் ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு தோசைக்கு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான ஆந்திரா ஸ்டைல் மட்டன் ஃப்ரை எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Muttonvaruval பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கர் வச்சுக்கோங்க. 3/4 கிலோ மட்டன் போட்டுக்கலாம். 3/4 கிலோ மட்டன் எலும்பு எலும்பு இல்லாமல் சத பீஸாக இருக்குது. ரெண்டு மிக்சரில் தான் போட்டிருக்கேன். எப்போவுமே எலும்போட மட்டன் பண்ணும்போது அந்த எலும்போட சாரெல்லாம் இறங்கி மட்டன் ஃப்ரை வந்து ரொம்பவும் நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு மஞ்சள் தூள் அதிகமாகவே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு மறுபடியும் தாளிக்கும் போதும் போடணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரில் தண்ணி பொங்கி வராத அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பொங்கி தண்ணியெல்லாம் வெளியில் வந்துச்சுன்னா அதோட சத்தம் எல்லாம் வெளியில் போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு விட்டுட்டு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க. இப்போ 3லேருந்து 4 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்கள் மட்டன் வந்து மறுபடியும் வேகலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். வெந்திருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ என் மட்டன் வந்து பாருங்கள், சூப்பராக நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வாங்க இதை தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய், விருப்பப்பட்ட எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாவை நல்லா கீறி போட்டுக்கலாம். நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி நிறைய வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுக்கா மாதிரி வேணும்னா ஒரு வெங்காயம் போதும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வருதோ அந்த அளவுக்கு அந்த ஒரு கிரேவியும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும்போது அரை டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டதும் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சக்தி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இது நல்ல ஒரு காரமாக இருக்கும். 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ போதும் பாருங்கள், நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற மட்டனை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கும்போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். உப்பு காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் எங்கெல்லாம் உப்பு போடுறனோ காரம் போடுறனோ அங்கே உங்களுக்கு ஏற்ற உப்பு காரம் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா கொஞ்சமாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் அடுப்பில் போட்டு சுண்ட வச்சுருங்க. உங்களுக்கு நல்லா ட்ரையாக வேணும் ரச சாதத்துக்குன்னா ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக ட்ரையாக இருக்குது. இப்போ கடைசியில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே அடுப்பை வந்து நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்ட்டு மணக்க மணக்க மட்டன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக டேஸ்டியாக நல்லா கம கமன்ட்டு Andhra style mutton fry ready ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பரான மட்டன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி சண்டே மட்டனோட கொண்டாடுங்க. ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.